ஓசூரில் சேவாபாரதி சார்பில் ஆறுநூறுக்கும் மேற்பட்ட பெண்கள் பங்கேற்று எட்டாம் ஆண்டு திருவிளக்கு பூஜை. தீபம் ஏற்றி வணங்கினால் நன்மைகள் ஏற்பட்டு தீமைகள் அகலும் என்பது எதிர்மறை எண்ணங்கள், தீய சக்திகளை அகற்றும் வல்லமை கொண்டதாக நம்பிக்கையுடன் திருவிளக்கு பூஜைகள் பெண்களால் நடத்தப்படுகிறது. இந்த நிலையில் சேவாபாரதி தமிழ்நாடு சார்பில் ஒவ்வொரு ஆண்டும் திருவிளக்கு பூஜை நடத்தப்படுவது வழக்கம். அந்த வகையில் இந்த ஆண்டும் எட்டாவது ஆண்டாக ஆறுநூறுக்கும் மேற்பட்ட பெண்கள் பங்கேற்று திருவிளக்கு பூஜை விமர்சையாக நடைபெற்றது. கிருஷ்ணகிரி மாவட்டம் ஓசூர் தனியார் திருமண மண்டபத்தில் நடைபெற்ற இந்த திருவிளக்கு பூஜையை குத்து விளக்கு ஏற்றி வைத்து விநாயகர் பூஜைகளுடன் துவங்கியது. இதனைத் தொடர்ந்து சேவாபாரதி அமைப்பின் மாவட்ட நிர்வாகி திருமதி பத்மா விஷ்ணுகுமார் குழுவினர் மந்திரங்கள் ஓத திருவிளக்கு பூஜை நடைபெற்றது. அப்போது பெண்கள் ஒவ்வொருவரும் கொண்டு வந்திருந்த குத்து விளக்கிற்கு மலர்களால் அலங்கரிக்கும் அலங்கரித்து செய்து விளக்கேற்றி மந்திரங்களை கூறி அட்சதை, குங்குமம் மற்றும் மலர்களால் அர்ச்சனை செய்து வழிபாடுகள் நடைபெற்றது. இதில் பத்துக்கும் மேற்பட்ட துறவிகள் வந்திருந்தது. சிறப்பு வழிபாடுகள் மேற்கொண்டு அனைவருக்கும் ஆசி வழங்கினார்கள் என்பதும் குறிப்பிடத்தக்கது. எதிர்நீச்சல் தொலைக்காட்சி செய்திகளுக்காக ஓசூரில் இருந்து செய்தியாளர் செல்வமுடன் இராமச்சந்திரன்.